இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம tnagar Chennai silks தான் வந்திருக்கோம். லேட்டஸ்ட் கலெக்ஷன், அது Karishma cotton sarees, pure cotton sarees தான் பார்த்துட்டு இருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒன் பை ஒன்னா பார்த்துடலாமா? இதெல்லாம் கரிஷ்மா சார்?
இதெல்லாம் கரிஷ்மா காட்டன் தான் மேடம்.
ம், என்ன ப்ரைஸ் இதெல்லாம் வருது?
600லேருந்து இருக்கு மேடம்.
600லேருந்து. இப்போ இது பார்க்குறது வந்து 895 ருபீஸ் வருது.
வித் ப்ளவுஸோட வரும்.
வித் ப்ளவுஸா சார்?
ஆமாம் மேடம், பியூர் காட்டன் தான்.
ம்
காட்டன் வருது மேடம்.
ம், பிரிண்டடா இது?
ஆமாம் மேடம்.
இப்போ சம்மர் அடிக்கிற வெயிலுக்கு குளுகுளுன்னு போடுற மாதிரி இது மாதிரி தான் பார்த்தேன். அது கரிஷ்மால பார்த்துட்டு இருக்கோம்.
கரிஷ்மா இது பிரிண்டடு.
ஓகே, எல்லாம் பிராண்டட் ஒவ்வொன்றும் வரல.
ஆமாம் மேடம்.
இது தண்ணியில் போட்டால் இந்த வளவளலாம் ஆகாதா சார்? இது ஆகாது.
ஆகாது, அது மாதிரி ஆகாது.
ஓகே, இதில் என்ன பட்ஜெட் சார்?
என்ன மேடம்?
ப்ரைஸ் சொல்லிடுங்க சார்.
695லேருந்து வரும்.
745 இது.
695லேருந்து தான் இருக்குது இதுலேயும்.
இதெல்லாம் எங்கேருந்து பார்த்துட்டு இருக்கோம்? நம்ம தேர்ட் ஃப்ளோரில் லாஸ்ட்ல பார்த்துட்டு இருக்கோம். பிரிண்டடா?
ஆமாம் மேடம்,
ம்,
எல்லாம் சம்மருக்கு தான்.
இதில் என்ன ப்ரைஸ் சார்?
இதுவும் அதே தாங்க.
945 ருபீஸ் வருது.
695லேருந்து இதில் ஸ்டார்டிங்.
ஓகே, இதுக்கு வித் ப்ளவுஸா சார் இதுக்கெலாம்?
ஆமாம் மேடம், ப்ளவுஸோட வரும்.
Okay,
Hyderabad cotton madam.
Hyderabad cotton.
ஆமாம் மேடம். இது வந்துட்டு உங்களுக்கு 695லேருந்து வரும்.
ம்
745 வருது இது.
ம், 745.
ஆமாம் மேடம். இது எல்லாமே வித் ப்ளவுஸோட வரும் மேடம்.
ம்,
ஹைதராபாத் காட்டன் தான்.
ஹைதராபாத் காட்டன்.
ஆமாங்க.
எல்லா ஊர் காட்டன் சாரீஸும் நம்ம சென்னை சில்க் இல்லையா?
ஆமாம் மேடம்.
இது பிரிண்டட் காட்டன் சாரீ தான்.
ஆமாங்க.
இது எந்த ஊர் சாரி சார்?
இது பியூர் காட்டன் தான், ஹைதராபாத் தான் மேடம் அதுவும்.
இது ஹைதராபாத் காட்டன் சாரி 995 ருபீஸ் வருது.
ஆமாங்க.
மாலா பிராண்டடா?
எல்லாமே ஆமாம், மாலா பிராண்டு.
ம், ஏன் சாரி செம்ம சாஃப்டாக இருக்குப்பா.
நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ம், நல்லா இருக்கு.
வெயிட் இருக்காது, வெயிட்லெஸ் தாங்க.
வித் ப்ளவுஸா சார் இருக்கலாம்?
ஆமாம் மேடம்.
காட்டுங்க. நல்லா பார்டர்ஸாக தான் இருக்கா சாரி? முந்தி இது.
பல்லு தான் மேடம். ஆமாம், முந்தானி ஜாக்கெட் வந்து தனியாக இருக்கும்.
ம், நல்லா இருக்கு சாரி, செம்ம சூப்பராக இருக்கு. அதான் இருக்கு பாருங்க, குட்டி புட்டா டிசைன்ல கொடுத்துருக்காங்க.
இது பிளவுஸ். ஆமாங்க.
வித் பார்டரோட இருக்கு பாருங்க. இதுல கலர்ஸ்லாம் இருக்கா சார் இதுக்கெல்லாம்?
கலர்ஸ் நிறைய இருக்கு. இது எல்லாமே அந்த மாடல் தான்.
இந்த மாடல் தானா?
ஆமாங்க.
ஜெய்ப்பூர் காட்டனா சார் இதெல்லாம்?
ஆமாங்க.
ஜெய்ப்பூர் காட்டனாலே ஒரு நல்லா இருக்கும்ல சார்?
அந்த கரிஷ்மா கூட சேர்ந்தது தான் இது எல்லாமே.
ம், இதெல்லாம் 600 சார் இதெல்லாம்?
ஆமாம் மேடம், இது எல்லாமே அதுதான்.
600 தான் இதெல்லாமே.
ஆமாம் மேடம், 650.
ஜெய்ப்பூர் காட்டன் சாரீஸ் இது.
நல்லா இருக்கு சாரீஸ்.
கரிஷ்மா கூட சேர்ந்தது தான் எல்லாமே.
ம். கலர்ஸும் நல்லா டார்க்கு, லைட்டு அந்த மாதிரி கலர்ஸ் கூட அவைலபிளாக இருக்கு. வித் பிளவுஸ் இருக்கு.
ஆமாம் மேடம், இது அதே தான்.
இதெல்லாம் என்ன சாரி சார் இதெல்லாம்?
அந்த பிரிண்டட் காட்டன் தான், கரிஷ்மா கூட சேர்ந்தது தான்.
ஓ, சாரி நல்லா இருக்கு.
இந்த கரிஷ்மா கிடையாது.
ராயல் சாரி மாதிரி இருக்கு சார்.
ஆமாம், வாயில் சாரி தான் வரும் பாருங்க.
இதெல்லாம் என்ன பட்ஜெட் சார் வரும்?
745.
745.
ஆமாங்க.
இதில் கலர்ஸ் பார்த்துக்கோங்க. இப்போ ஈஸ்டர் வேறு வர்றதுனால நிறைய ஒயிட் பேஸில் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
வந்து பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 500 to உங்களுக்கு 1000 ரேஞ்சஸ் வரைக்கும் இருக்கும். நல்லா இருக்கு சாரி. ஆனால் இதுக்கு கஞ்சி போடணுமா இதுக்கெல்லாம்?
கஞ்சி வேண்டாம், கஞ்சி போட்டால் ஷிப்பாக இருக்கும்.
ஓ, 945 ருபீஸ்.
என்ன ஜூஸா? நான் வேணாம். இது வாயில் காட்டன் மேடம், ஈரோடு வாயில் காட்டன்.
இதுக்கா ராயல் காட்டன் சார், ஈரோடு.
ஆமாம் மேடம், 3 சாரி 1200 ரூபா மேடம்.
3 சாரி 1200 காம்போவா?
ஆமாம், ஒன்றா எடுத்தீங்கன்னா வந்துட்டு 495 ரூபா வருதுங்க.
ம், காம்போ ஆஃபர் சாரீஸ்.
ஜாக்கெட் வராது, நல்லா சாஃப்டாக இருக்கும்.
இல்லை கலர்ஸ்லாம் அதுதானா?
இதில் கலர்ஸ் இங்கே இருக்கிறது எல்லாமே மேடம்.
ஓகே,
இது நல்லா ஃபாஸ்ட் மூவி தான்.
நல்லா இருக்கு சாரி, சூப்பராக இருக்கு.
வாயில் காட்டன், பெங்கால் காட்டன், இது எல்லாமே.
பெங்கால் காட்டன் சாரி.
ஆமாம், ஜாக்கெட் வராதுங்க.
ம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1195.
இதில் வந்துட்டு உங்களுக்கு 795லேருந்து ஸ்டார்டிங்.
ஓகே.
இதெல்லாம் 1195 வருது.
ம்.
இதில் கலர்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் வந்துருக்குது மேடம்.
ப்ளவுஸ் வருமாண்ணா இதுக்கெல்லாம்?
ப்ளவுஸ் வரா மேடம், பிரிச்சுக்காங்க.
ஓகே. இதுக்கு இந்த ஆஃபீஸ்க்குலாம் வேர் பண்ண நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஆமாங்க, சின்னவங்க கட்டுற மாதிரி மேடம்.
நல்லா இருக்கு சார். இது வந்து பல்லு.
முந்தானை உடம்பெல்லாம் அந்த மாதிரி வந்துடும்.
ம்.
ஜாக்கெட் மட்டும் அதுக்கு வராது, தனியாக தான் எடுத்துக்கணும் மேடம்.
ஓகே, நல்லா இருக்கு. பிளாக்லாம் செமையா இருக்குல்ல?
ஆமாங்க.
பிளாக் இந்த ப்ளூலாம் நல்லா இருக்கு. இல்லை கலர்ஸ்லாம்னா?
ஆ, கலர்ஸ் தோறு பாரு மேடம்.
அதான். ம்.
மீனா காட்டன்ங்கிறது. ஆனால் கரிஷ்மா அதே தான்.
கரிஷ்மா.
கரிஷ்மா தான் இதுவும்.
இதுக்கு பிளவுஸ் இருக்குன்னா நல்லா இருக்குப்பா.
ஆ, இதுக்கு ப்ளவுஸோட வரும் மேடம்.
கலர்ஸ் சூப்பரா இருக்கு.
ஆமாங்க, இதெல்லாம் இப்போ வந்தது எல்லாமே சம்மருக்காக வந்தது தாங்க.
ம். இந்த பிரிண்டட் பாருங்க உங்களுக்கு.
கேட்லாக் சாரி தான்.
இந்த டால்ஸ்லாம் இருக்கு உங்களுக்கு அழகா டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பட்ஜெட்னா
795 795 தாங்க.
695. இது வந்து 695 போட்டுருக்கோம்.
அதான் 695 795 அப்படி வரும்.
ஓ, அந்த ரேஞ்சஸ்ல வரும்.
ஆமாங்க, நல்லாயிருக்கும். கேட்லாக் சாரி இது சின்னவங்க கட்டுறது நல்லா இருக்கும்.
ம். நெக்ஸ்ட் பார்க்க போறதுன்னா பரதநாட்டியம் சாரி.
பரதநாட்டிய சாரி. ஆமாங்க, ப்ராக்டிக்கலுக்கு
ஓ, 795 இதெல்லாம். இதுக்கெல்லாம் எவ்வளோண்ணா வரும்?
இது எல்லாம் அந்த ரேஞ்ச் தான் வரும். என்ன மேடம், லென்த்து வந்துட்டு 5.5 மீட்டர் தான்.
5.5 மீட்டர் தான் வரும். இதுக்கு ப்ளவுஸ் இருக்காண்ணா?
ஹைட்டு வந்து கம்மியாக இருக்கும், ப்ளவுஸ் வராது.
ம். ஹைட்டு கம்மியாக இருக்கும்.
ஹைட்டு கம்மியாக இருக்கும். பரதநாட்டியம் இது மட்டும் இது.
Okay okay. இதில் கலர்ஸும் இருக்கா?
ஆமாங்க, எல்லா கலரும் இருக்கு மேடம்.
ம். இது ஓப்பன் பண்ணி காட்ட முடியுமா? எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
எது பிரிக்கணும் மேடம்?
எது வேணாலும் பிரிக்கலாம், எல்லா கலருமே நல்லா இருக்கும்.
இதுதான் இப்படி தான் சின்னதாக குட்டி தான் இருக்கும்.
சின்னதாக இருக்கு. ஆ,
இதுதான் முந்தானே, ஃபுல்லாக பிளைனாக தான் வரும்.
ஷார்ட்டாக இருக்கு.
ஆமாம், ஷார்ட்டாக இருக்குது.
இதுல கலர்ஸ் ஏதாவது இருக்கா?
ஆ, கலர்ஸ் இருக்கு மேடம்.
இன்னும் இருக்காண்ணா?
இது இருக்கிறது இதே தான் வரும், ரிப்பீட்டாக இதே கலர் தான் வரும்.
ஓ, ரிப்பீட் கலர்ஸ் தான் வருது.
ஆமாம் மேடம். இதெல்லாம் சயனா சில்க் காட்டன் மெட்டீரியல்.
ம், சைனாவா?
சயானா சில்க் காட்டன்.
சயானா.
ஆமாம் மேடம். மெட்டீரியல்லாம் சாஃப்டாகவும் இருக்கும்.
ம்,
சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே கட்டலாம். வித் ப்ளவுஸோட வரும் மேடம்.
1795 கிட்ட வருதா?
985லேருந்து இருக்கு மேடம்.
ஓ,
2000 வரையும் வரும்.
நல்லா இருக்குண்ணா. செக்குடு டிசைனு, சின்ன பார்டர் தான்.
ஆமாம் மேடம். முந்தானே மேடம் இது.
ம்,
முந்தானே ப்ளவுஸ் வந்துடும். உடம்பெல்லாம் அந்த டிசைன் வந்துடும் மேடம் ஃபுல்லாமே.
நல்லா இருக்கு. இதுல கலர்ஸ் இருக்காண்ணா இதுலலாம்?
செக்குடு மாடல். ஆ, இதில் கலர்ஸ் இருக்கு மேடம்.
ஓகேண்ணா. இந்த சைடில் இருக்க அதே தான்.
ஆமாங்க, எல்லாமே சயனா தான் அதெல்லாம்.
ஓ,
சரிங்களா?
சில்க் காட்டன் சாரி அண்ணா இதெல்லாம்.
ஆமாம் மேடம், சில்க் காட்டன் தான்.
ம் ம், லைட் வெயிட்டு.
டிஷ்யூ மாடல் இது. ஆமாம், வெயிட் இருக்காது மேடம். இங்கே டிஸ்பிளே போட்டிருக்காங்க பாருங்களேன், அந்த மாடல் தான் இதுவும்.
இது எல்லாமே டிஸ்பிளேல வந்திருக்கு இப்போ.
ஆமாங்க.
நல்லா இருக்கு சாரீஸ். சில்வர் ஜரி ஒர்க்கு.
இது ப்ளவுஸ் மேடம்.
ம்,
முந்தானே உடம்பெல்லாம் இதான் மேடம்.
நல்லா இருக்குண்ணா. என்ன ப்ரைஸ் வரும்?
இது 2000 மேடம்.
2000 வருது.
ஆமாங்க. போயிட்டா பாய் வரேன்.
பிளவுஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ஆனது.
ஆமாம் மேடம்.
ஓகேண்ணா.
முந்தானே ப்ளவுஸ் வரும் கான்.
இதில் கலர்ஸ் இதெல்லாம்
ஆ, இதில் உள்ள கலர்ஸ் எல்லாம் தோறு பாருங்க மேடம்.
பாருங்க, கலர்ஸ் எல்லாமே லைட் கலர் தான் இது.
ஆமாம் மேடம்.
நெக்ஸ்ட் பார்க்க போது வந்து உங்களுக்கு பிரிண்டட் சாரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 795 ருபீஸ் வருது. வித் பிளவுஸோட வருது இதுக்கு. இதில் கலர்ஸ் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ் எல்லாமே பிரிண்டட் டிசைன் வந்திருக்கு. ரோ ஃபுல்லாகவே உங்களுக்கு 795 ருபீஸ் சாரீஸ் தான். இதில் என்ன சாரிடா?
இது வந்து செமி மைக்ரோ இது சொல்றாங்க.
மைக்ரோ சாரீஸ் 595 ருபீஸ் வருது.
பிரிண்டட். ரெண்டு எடுத்தீங்கன்னா 1000 ரூபாய்.
ஓ, இது காம்போவா?
உங்களுக்கு 190. ஆ.
ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ருபீஸ் வருதுங்க. இதில் கலர்ஸா?
ஆ, கலர்ஸ் எல்லாம் இது.
ஓகே. இதுக்கு பிளவுஸ் இருக்குமாடா? இதுக்கெல்லாம் ரன்னிங் பிளவுஸ் தான்.
ஆ, ரன்னிங் பிளவுஸ் இருக்கு.
இதில் கலர்ஸ்லாம் பார்த்துக்கோங்க.
இது ஃபுல்லா அதுதான்.
ம், இது மைக்ரோ சாரீஸ் தான்.
ஆ. ஆமா, செமி பாலி காட்டன் மாதிரி.
இது வந்து 995 ருபீஸ் வருது.
கொஞ்சம் ஃபேன்சியா இருக்கும். ரெண்டு எடுத்தீங்கன்னா 1750 ரூபா வரும்.
ரெண்டு எடுத்தா 1750ஆ?
1750 ரூபா. ம்.
சிங்கிளாக எடுத்தீங்கன்னா 995 ருபீஸ் வருதுங்க. ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1750 ருபீஸ் வருது. இதில் கலர்ஸ் பாருங்க இதெல்லாம். இதுக்கு பிளவுஸ் இருக்கா இதுக்கெல்லாம்?
ஆ, ரன்னிங் பிளவுஸ் இருக்கு.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கும்போது சுங்குடி சேலை தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 890.
895 ருபீஸ் வருது. இதில் கலர்ஸ் பார்த்துக்கோங்க. இதுக்கு பிளவுஸ் இருக்கா இதுக்கெல்லாம்?
ரன்னிங் பிளவுஸ் வரும்.
ரன்னிங் பிளவுஸ் தான்.
ஒரு மாடல்ஸ் பார்த்துக்குங்க, டிசைன்ஸும் பார்த்துக்குங்க. டிசைன் வேரி ஆகுது பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம சென்னை சில்க்ல தேர்ட் ஃப்ளோர்ல பார்த்துட்டு இருக்கோம். எல்லா ஊர் காட்டன் சாரீஸும் சென்னை சில்க்ல அவைலபிளா இருக்குங்க.
அங்கே கட்டிருக்காங்க பொம்மையில, வாங்க.
என்ன சாரினா?
செட்டிநாடு.
செட்டிநாடு காட்டன் சாரீஸ். என்ன பட்ஜெட் வருதுலாம்?
7.
உங்களுக்கு 795 ருபீஸ் வருது. செக்குடு டிசைன்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் ஒரு சில கலர்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. வித் பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்குடு டிசைன்ல வந்திருக்கு. நிறைய பேர் வந்து செக்குடு டிசைன் தான் நிறைய பேர் அதையே தான் விருப்பமாக கட்டிட்டு இருக்காங்க.